Hello friends, இன்றைக்கி ஷோபா லாகில் பாருங்கள் மாங்காய் மண்டி செய்ய போகிறேங்க. இது வந்து செட்டிநாடு ஸ்பெஷல் மாங்காய் மண்டி. கிரேப் மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து இனிப்பு போட்டு செய்கிறதுங்க. நல்லா சூப்பராக இருக்கும். இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், மாங்காய் மண்டிக்கு நல்லா சின்ன சின்ன பீசஸாக மாங்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது இல்லைனாலும் பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு பெரிய தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை. இப்போ இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டாச்சு. இது மண்டினால் இதுக்கு வந்து வெந்தயம் சேர்த்துக்குவோம். அது கூட கொஞ்சம் கடுகு, கொஞ்சமாக உளுந்து, மூணு காஞ்ச மிளகாய் வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக ஜீரகம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்குவோம். இந்த வெங்காயம் நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்குவோம். இந்த தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு தனி மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அப்புறம் மஞ்சள் தூள் ஒரு கால் ஸ்பூன். இதுக்கு தேவையான அளவு உப்பு. இதை நல்லா கிண்டி விட்டுருவோம். அப்புறம் இதில் வந்து சீரகம் சோம்புத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றிக்கணும். மண்டியினால் புளி ஊற்றணும் கண்டிப்பாக. ஓரளவுக்கு ஊற்றிக்கிறோங்க, ரொம்பவும் ஊற்றாமல். இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாங்காயை சேர்த்துக்கலாம். மாங்காய் வந்து இப்படி கொஞ்சம் லேட்டாக தான் சேர்க்கணும். இல்லைன்னா ரொம்ப அப்படியே குழஞ்சி எல்லாமே வந்து ஒன்றும் இல்லாமல் வெறும் தோல் மட்டும்தான் அப்புறம் இருக்கும். கொஞ்சம் லேட்டாக சேர்த்துக்கிட்டோம்னா எல்லாமே நல்லா வெந்து அப்படியே முழுசாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குவோம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா மாங்காயெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்துருச்சுங்க. இப்போ வந்து இதுக்கு இனிப்பு சேர்த்துக்கலாம். நான் வெல்லம் வந்து கொஞ்சம் பொடிச்சு வச்சுருக்கேன், அதை இதில் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இனிப்பு போட்டோம்னா தான் மண்டிக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெல்லம் கரைஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம்.
வெல்லம் எல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு பாருங்கள். வெல்லம் கரைஞ்சோன்னே இந்த கலருக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குங்க. நல்லா சூப்பராக இனிப்பாக நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது, புளிப்பும் இருக்குது. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடுவோம். பாருங்கள், நல்லா சூப்பரான மாங்காய் மண்டி ரெடி ஆயிடுச்சு. செட்டிநாடு ஸ்பெஷல் மாங்காய் மண்டி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது நல்லா சூப்பராக இருக்குங்க. இது வந்து குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இனிப்பாக இருக்கனால பெரியவங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.